நம்ம காரை முன்னாடி கொண்டு போவானே. நம்ம வேற நல்லா போகாத. பஸ் எல்லாம் அங்கேயே ஒதுக்குங்க. ஐயனார் பேர்கிட்ட பஸ் ஒதுக்குங்க. அப்பா மாடு பின்னாடி அங்க வரைக்கும் நீங்க சண்டை போட்ட வரைக்கும்
நல்லா இழுத்து கேப்புகள்ல இழுத்து வச்சுக்கோங்க மாட்டை நல்லா சைடுகள்ல வச்சு மாடு
மொத்தம் இருபத்தி ரெண்டு வண்டிகள். சாரதிகள் கவனமா வரணும். கடத்தரோடு வந்துட்டு வலது பக்கம் பஸ், இடது பக்கம் கார் கிடக்கு. யாரும் மாடு பிடிக்கிறாங்க சாரதிகள் உங்களுக்கு வலது பக்கம் பஸ் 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 கிடக்கு. இருபத்தி ரெண்டு வண்டிகள். பார்வையாளர்கள் கவனம், பின்னாடி வர்ற மாட்டை கவனிக்கணும். பணம் இல்லையா? காசு இல்லையா அவருக்கு? அந்த மாதிரி ஒரு டீயே வாங்கி
மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. வண்டி வருது, மாடு வருது, வண்டி வருது, மாடு வருது, வண்டி வருது, மாடு வருது.
மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது.
வண்டி பார்வையாளர்கள் கவனம்.
மாடு கூட வருது. முதலாவதாக கூடலூர் கருப்பர் ராக்கம்மாள் கோவை அள்ளி வாயில் அடிச்சிட்டாரா? இரண்டாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் எஸ் எஸ் லிதி. மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். தற்போது நான்காவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பழனிசாமி பாபு தேவர் பொய்யாத நல்லூர் S V K real Altaf. தற்போது ஐந்தாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பால் அறந்தாங்கி கள்ளிச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை கார் கவனம். தற்பொழுது முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக கார் போட்டும் மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் எஸ் எஸ் லிதி. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ர அப்பாஸ் அறந்தாங்கி கள்ளிச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர். நான்காவதாக Poyyathanallur S V K real Altaf Theni மாவட்டம் எண்டிப்பட்டி பழனிசாமி பாபு தேவர். ஐந்தாவதாக கூடலூர் நடைபெறுகிற நடுமாட்டுல மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள். அடுத்து சின்ன மாடு இருக்கு, யாரும் போயிடாதீங்க. இன்னும் முப்பது முப்பத்தஞ்சு வண்டி கிடக்கு. பார்வையாளர்கள் நின்னுக்கையில இன்னும் ரெண்டு செட்டு பந்தயம் இருக்கு. இங்க தொடங்கி இன்னும் ஆர்ச்சி தாண்டலையா மாடு. அண்ணே நின்று போங்க அண்ணே. போச்சியா போச்சியா. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம் கார் போட்டோம். அவ்வளவு அடிக்க அறிவு இருக்கா? எதுலையும் வந்து மாட்டாத. பைக்கு போங்க அப்பா, கத்த முடியாதாப்பா, போங்க அப்பா முன்னாடி. முதமாடு பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். இரண்டாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் எஸ் எஸ் லிதி. மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ். அறந்தாங்கி கள்ளிச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர். நான்காவதாக கார் லேசா குறைச்சிக்கோங்க. தேனி மாவட்டம் என்டி பட்டி Palanisamy Babu Thevar Poyyathanallur S V K real Altaf. தற்போது ஐந்தாவதாக K Pudupatti K A Ambal கார்போட்டோ மீமிசல் ராக்காச்சி அம்மன் நாரார் கலையரசி நினைவாக. ஆறாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் சீவலப்பேரி துர்காம்பிகை. மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள். கார்லேச முதமாடு பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் ஆர் என் பிரபுராமன் மாவீரன் நெப்போலியன் நினைவாக இணைந்து கார்போட்டிலேதான். இரண்டாவதாக தேனி மாவட்டம் என்டி பட்டி Palanisamy Babu Thevar Poyyathanallur S P K real Altaf. மூன்றாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் எஸ் எஸ் லிதி. நான்காவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ். அறந்தாங்கி கள்ளிச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர். தற்பொழுது ஐந்தாவதாக K Pudupatti K Ambal Meemisal Rakkachi Amman R R Kalaiyarasi நினைவாக.
மாடு ஒட்டி வருது.
ஆறாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் சீவலப்பேரி சுப்பையா பாண்டி நினைவாக
ஆ மாடு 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 மாடு
வராது வராது வெளில வராது. ஓனர் எங்கடா இருந்தாப்லையா?
கொஞ்சம் முன்னாடி போய்க்கோங்க.
ஓடு போடு எங்க லாடம் கட்ட வராள் நினைச்சேன்.
போடா.
ஏய் ரெண்டு நல்ல மாடு.
போங்க போங்க. எழுபத்தி ரெண்டு மாதிரி.
அதெல்லாம் மாட்டுக்கு ஆடி முடிச்சிடலாம். அதனால ஏய் யார் இது? என்ன காச்சு? போட்டேன் வண்டி போட்டேன். அச்சு போயிடவா?
ஆ
நோக்கலையா கால வச்சு
நான்காவதாக தேனிசல் ராசாத்தி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக கே புதுப்பட்டி பூமி அம்மாள். ஐந்தாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி.
ஏ இதுல தூக்கி போலாம், அங்கிட்டு வந்து.
சாணி மாட்டை ஓட்டாம சும்மா உட்காந்து.
இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் எஸ்பிகே ரியல் அர்த்தம். மூன்றாவதாக நான்காவதாக கில்லாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை. பைக்கு முன்னாடி வாங்க. மூணாவது பின்னாடி வர பைக்கு முன்னாடி வாங்க. எல்லாரும் முன்னாடி வந்துருங்க.
ஏய் கைய கூட தள்ளி ஓட்ட சொன்னாப்ல.
முதமாடு எட்டிய தெளி வீரமுனி ஆண்டவர். கொடியை மங்கன திருப்பிக்கணும். இதுல திருப்பி இருக்கலாம். ஒரு காரை விட்டா போங்க, கார் போங்க, கார் போங்க. மாடு பக்கத்துல வருது, அப்படிலாம் போடக்கூடாது. டிராக்டர் போய் சுத்திக்கலாம், போங்க. இல்லைனா டிராக்டர் போய் சுத்திக்கலாம்.
ஓட்டு ஓட்டு சிவாடி ஓட்டு.
பச்சை ஓட்டு எல்லாரும் வரிசை வைக்கிறாங்க.
உங்களை இடம் நினைச்சா லெப்ட்ல ஓரம் கட்டி திருப்பிடுங்க. மூணு மாடு தான் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டு திருப்பலாம். பச்சை கொடியில மாடு வருஷம் கட்டுங்க. மணிக்கரண மாட்டை உங்களுக்கு லேசம் சென்டர்ல ஏற்றிக்கிறீங்க. சிவா காரு கிடக்கு, மாட்டை உள்ள சேர்த்துக்க, உள்ள சேர்த்துக்க. பிரபல மாட்டை லேசம் உள்ள சேர்த்துக்கிறீங்க. மாடு வண்டி கிடக்கு, வண்டி கிடக்கு, லேசம் சேர்த்துக்கிறீங்க.
ஏ வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, இந்த பல்சர் வழி விடுங்க. அது வீடியோ வண்டி தானே, விடுங்கண்ணே. ஏய் வீடியோ அங்கடி ஓடுறான். ஓட்டு சாரா ஓட்டு.
போங்க போங்க, பார்த்துக்கலாம்.
நல்ல ஓட்டமா வரட்டும், இன் பண்ண வரட்டும். கட்டமாடி போ போ, போய்க்க மாப்பிள, போய்க்க போய்க்க போய்க்க, போயிடுறா ரிதனு, போயிரு போயிரு. பைக்கு பைக்கு போனா வழி விட்டாரா போக முடியும். போச்சு போச்சு.
அழுத்துங்க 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 அழுத்துங்க.
அப்பா நீ கிடந்த ஆட்ரியாம்மா கம்ப்ளைண்ட் வருதுப்பா.
வேண்டாம் வேணாம், போங்க முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
அதில் வச்சு வர வேண்டியானே. ஏ கைப்புள்ள. ஓஹோ.
ஆனால் ஸ்லோவாக போய்க்குங்க. அங்கே மும்பாளுங்கிட்ட ஓரம் கட்டிங்க.
ஆ லெஃப்ட் சைடு மாடு, ரைட் சைடு ஏற்றிக்கங்க. ஆ.
ஏழாம் ரவுடி மாதிரியே இருக்கா?
போலீஸே இவர் என்ன பொடி வாங்காத மாதிரி வந்துட்டாரு.
ஆ நல்லா இருக்கீங்களா?
அது ரெண்டும் ஆளுக்கு அப்படிதான்.
நல்ல இணைப்பு.
அவர் நேரத்துக்கு வேற
T R K Muthiah Othapatti Jeganathan.
என்ன மாடு ஜாமனிடா?
தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் Endipatti Palanisamy Babu Thevar Poyyathanallur S V K real Altaf.
ஆ இவங்களுக்கு பாஞ்சு தான். எதுவுமே பண்ணல, அடிக்கல கொல்லல கத்தல.
தற்பொழுது மூன்றாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் எஸ் எஸ் லிதி. தற்போது தற்பொழுது நான்காவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ்.
என்ன மாடு அடியில கொடுத்து வர்ற மாதிரி இருக்கிறதே.
ஐந்தாவதாக Marangur N S M Abdul Kader S M S Umar Mohammed அவர்களுடைய மாடு. ஆறாவதாக K Pudupatti K Ambal Memisal Rakkachi Amman R R Kalaiyarasi நினைவாக. பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு கூட வருது, பைக் வாங்க. கார் போட்டு வீடியோ வீடியோ வாங்கப்பா, கார் போனே. முத மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா எட்டியத்தளி Veeramuni Andavar T R K Muthiah Othapatti Jeganathan. தற்பொழுது இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக C V Rudra Abbas Aranthangi Kalluchandu Manimaran Servai நினைவாக மாப்பிள்ளை பிரதர். மூன்றாவதாக தேனி மாவட்டம் Endipatti Palanisamy Babu Thevar Poyyathanallur S V K real Altaf. நான்காவதாக ஓரியூர் எஸ் எஸ் லிதி. ஐந்தாவதாக S V Pattanam S M S Umar Mohammed Marangur N S M Abdul Kader. ஆறாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள். மொதமாடு தனியா போய் Ettiyathaly Veeramuni Andavar T R K Muthiah Othapatti Jeganathan அவர்களுடைய மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை குட்டி பிரபா ஓட்டுற மாடு. தற்பொழுது இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக C V Rudra Abbas Aranthangi Manimaran Servai நினைவாக மாப்பிள்ளை பிரதர்.
கார் போட்டும் சொல்லுங்க ஆமா. ஆ அறிவிச்சோம் ஆமா, காலையிலேயே இன்னொரு தடவை அறிவிச்சோம் சார். ரைட் சார். சார் முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுனே. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் டி ஆர் கே முதல் கார் போட்டும். தற்பொழுது இரண்டாவதாக Poyyathanallur S P K real Altaf, Theni மாவட்டம் எண்டிப்பட்டி பழனிசாமி பாபு தேவர். மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ். நான்காவதாக K Pudupatti K Ambal Meemisal Rakkachi Amman R R Kalaiyarasi நினைவாக. ஐந்தாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் எஸ் எஸ் லிதி. ஆறாவதாக Marungur N S M Abdul Kader S M S Umar Mohammed. முதமாடு எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் T R K Muthaiah Othapatti Jagannathan அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. மணிக்காலையும் குட்டி பிரபாவம் ஓட்டுற மாடு. தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி Palanisamy Babu Thevar Poyyathanallur S P K real Altaf. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ் அறந்தாங்கி மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர். நான்காவதாக K Pudupatti K Ambal கார்போர்டு கார்போர்டு Meemisal Rakkachi Amman R R Kalaiyarasi நினைவாக. ஐந்தாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் எஸ் எஸ் லிதி. தற்பொழுது ஆறாவதாக Marungur N S M Abdul Kader S M S Umar Mohammed அவர்களுடைய மாடு. மொத்தம் ஆறு பரிசு இருக்கு. முதமாடு எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் T R K Muthaiah Othapatti Jagannathan அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா. தற்பொழுது இரண்டாவதாக Poyyathanallur S P K real Altaf, Theni மாவட்டம் எண்டிப்பட்டி பழனிசாமி பாபு தேவர். மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ் அறந்தாங்கி கள்ளுச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர்ஸ். நான்காவதாக K Pudupatti K Ambal Meemisal Rakkachi Amman R R Kalaiyarasi நினைவாக.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. தற்பொழுது ஐந்தாவதாக விரசு ஓட்டிக்கிறங்க. மாடு நல்ல ஓட்டு, நல்ல விரசு ஓட்டிக்கிறங்க.
வந்துருச்சா? பின்னாடி போயா.
முதல் மாடு எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் டி ஆர் கே முத்தையா அவர்களுடைய மாடு ஒத்தப்பட்டி ஜெகநாதன் மாடு தனியா. இரண்டாவதாக Poyyatha Nallur S V K real Althaf, Theni மாவட்டம் எண்டிப்பட்டி பழனிசாமி பாபு தேவர். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meemisal Rakkachi Amman R R Kalaiyarasu நினைவாக. நான்காவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ். ஐந்தாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் எஸ் எஸ் லிதி. முதமாடு எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் T R K Muthaiah Othapatti Jeganathan அவர்களுடைய மாடு அவுத்தாச்சு போட்டுக்காரு. இரண்டாவதாக Poyyatha Nallur S V K real Althaf.
தம்பி கவனம்,
வெளியே வராதா? கார்போ கார்போ ஏ விரசு போட்டு ஓடு சிவா, விரசு போட்டு ஓட்டியா.
மாடு அடக்க போடியா, மாடு அடக்க போடியா,
மாடு அடக்கினா அறிவிக்க மாட்டேன். அவட போட நிப்பாட்டு மாடா.
மாடு மாடு அடக்க போடியா.
மாடு அடக்கினா அறிவிக்க மாட்டேன். தலிக்க தலிக்க கார்போ கார்போ கார்போ
கொடியா இளையராஜா கொடி வாங்கியா, இளையராஜா மாட்டை விட்டா கொடியை வாங்கியா.
லெப்ட் ஓரம் கட்டி போட்டு வண்டியில் போட்டு வண்டியில் போட்டு வண்டியில் போட்டு.
நாலாவது மாடு இளையராஜா வாங்கிக்கங்க. ஆறு ரிசல்ட் எழுதிங்க, ஆறு மாடு ரிசல்ட் எழுதியா. நாலு மாடு வந்துருக்கு, அஞ்சாவது மாடு வந்துருக்கு. செல்வமுத்து கூடலூர் முனியையா. தனியா தனியா
பல பைக்கு சாவியா மாமா.
தடுக்கீங்க. சிலுவை விட்டாங்க, பரிசு இருக்கியா? சிலுவை மாடு பரிசு இருக்கியா? ஓடியா செல்வமுத்து. வெளியா விளையா, வெளியா விளையா, விட்டியா வெளியா மாடு ஓடியா போய் வெளியா விட்டு அடுத்த மாடுக்கார எழுதி விட்டு வெளியே விடுவேன். திருப்பி விட்டா விட்டுறணும். சிலுவையில போய் அஞ்சாவது கொடியை வாங்கிங்க. சிலுவை கிட்ட கொடி வாங்கப்பா. அஞ்சாவது மாடு சிலுவை. ஆறாவது தனியா மோகுவா அரளிங்கம்மா. தள்ள தள்ள தள்ள. ஆறாவது மோகுவா அரளிங்கம்மா. ஆறாவது மாடு மோகு எழுதிக்கங்க. போதும் போதும் விடுப்பா. ஏ விளைவிக்கங்க, பின்னாடி மாடு வருது.
வாங்கண்ணே ரஞ்சித் அண்ணன்ட்டா. ஆ சரிண்ணே. என்னடா இரு இரு ஒரு நிமிஷம்.